வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று உபதேசம் பாடல் பத்து. ஒன்றும் குறியே குறி, ஆதலால் அதனுக்கு ஒன்றும் குறி ஒன்று இலாமையினால் ஒன்றோடு உவமிக்கல் ஆவதுவும் தானில்லை. ஒவ்வா தவமிக்காரே இதற்குச் சான்று. இந்த பாடலின் பொருள், சிவத்தோடு ஈடுபடுதலாகிய விருப்பமே அவரோடு ஒன்றும் ஒரே வழியாகும். அது அல்லாமல் அதை மேற்கொள்ள வேறு வழியும் இல்லை. அதனோடு நிகராக வேறெந்த வழியையும் ஒப்பிடவும் முடியாது. பிறரோடு உவமிக்க முடியாத தவம் உடையவர்கள் இதனைச் சொல்வதும் செய்வதுமே இதற்குச் சான்றாகும் என்கிறார் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார்.